ரட்சிக்கப்பட்டு பாருங்க, அதனால நிறைய ஆசீர்வாதம் இருக்கு. சில ஆசீர்வாதங்களை சொல்றேன். யாத்திரையாகமம் 12ஆம் அதிகாரம் 7, 13 வசனங்களை வாசிங்க.
அதன் இரத்தத்தில் கொஞ்சம் எடுத்து தாங்கள் அதை புசிக்கும் வீட்டு வாசல் நிலைக்கால்கள் இரண்டிலும் நிலையின் மேற்சட்டிலும் தெளித்து, நீங்கள் இருக்கும் வீடுகளில் அந்த இரத்தம் உங்களுக்காக அடையாளமாயிருக்கும்.
ம் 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 ம்
அந்த இரத்தத்தை நான் கண்டு கண்டு உங்களை கடந்து போவேன்.
ம் ம்.
நான் எகிப்து தேசத்தை அழிக்கும் போது அழிக்கும் வாதை உங்களுக்குள்ளே வராதிருக்கும்.
ஏன் நான் ரட்சிக்கப்படணும்? சங்கார தூதன் உங்களை அணிக்க மாட்டான். ரத்தத்தை பார்த்தா மட்டும்தான் நான் விலகி போவேன். நீ இஸ்ரவேல் மனுஷனா இருந்தாலும் சரி, யூதனா இருந்தாலும் சரி, உன் நிலையில ரத்தம் இல்லையா, நான் என்ன செய்வேன், உன்னை அடிச்சிருவேன், உன் பிள்ளைய அடிச்சிருவேன். அப்போ தேவனுடைய ரத்தத்தினால் அந்த இருதயம் கழுவப்பட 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 அந்த சங்காரமாகிய பாவத்தினுடைய சங்காரம், உங்களுடைய ஆவி ஆத்மா அதுல இருக்கிற வியாதியினுடைய அந்த சங்காரம், அந்த ஆத்மீக அழிவு, அந்த சங்காரம், இது எல்லாம் அவர் அப்படியே அகற்றிடுவார். பாதாளத்தினுடைய பலன் அற்று போகும், நியாய தீர்ப்பினுடைய பலன் அற்று போகும், நரகத்தின் பலன் அற்று போகும். சங்கார தூதன் உங்களை அணுகவே முடியாது. எவ்வளவு பெரிய ஒரு காரியம் பாருங்க. ரட்சிக்கப்படுங்கயான்னு சொன்னா அதை புரிஞ்சுக்கிட்ட தெரியல. ஒரு வியாதியும் உங்களுக்கு அணுகாது. 91வது சங்கீதம் 16வது வசனம் வாசிங்க.
நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன்.
ஏன் நான் ரட்சிக்கப்படணும்? ஒரு திருப்தி. அது என்ன திருப்தி? எது இல்லாதிருந்தாலும் அவருக்குள் வாழக்கூடியதான ஒரு திருப்தி. நீடித்த நாட்கள், நீ சாகிற வரைக்கும் உனக்குள்ள அவ்வளவு விசேஷமான கிருபை தருவார். ஏன் ரட்சிக்கப்படணும்? ரட்சிக்கப்பட்டு பாரு, நீங்க தேவனுடைய நிழலுக்குள்ள இருப்பீங்க, சாத்தா உங்க பக்கத்துல வரைக்கும் வர முடியாது. அடுத்து என்ன? அவர் அடைக்கலமா இருப்பார், கோட்டையா இருக்கிறார். உங்களுக்கு ஒரு நம்பிக்கை பெருகும், எனக்கு ஒண்ணும் ஆகாது. இப்ப என்ன, அது அங்க போனா அது வந்துருது, இங்க போனா இது வந்துருது. ஏன் ஒண்ணு உன்னை அணுகாது, நீ ரட்சிக்கப்பட்டிருந்த இந்த நம்பிக்கை பெருகும். ம்
நான் கர்த்தரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நாம் நம்பி இருக்கிறவர் என்று சொல்லுவேன்.
ம் ம்
அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோக்கியும் தப்புவிப்பார்.
ம். பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் ஒண்ணு உங்களை அணுகாது. ம்
அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார்.
ம்
அவர் செட்டைகளின் கீழே அடைக்கலம் புகுவாய். அவருடைய சத்தியம் உனக்கு பரிசையும் கேடகமும் ஆகும். இரவில் உண்டாகும் பயங்கரத்துக்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்துக்கும் பயப்படாதிருப்பாய்.
ம். எதுக்குமே ஒரு பயம் இருக்காது. ரட்சிக்கப்படும் சொன்னா மட்டும் யாரு கேக்குறீங்க? ம்.
உன் வழிகளிலெல்லாம் உன்னை காக்கும்படிக்கு
இப்ப என்ன, இப்ப வழிகள்ல ஃபுல்லா ஆக்சிடென்ட் ஏதாவது நடக்குது, ஒரு ஜெபஜீவியம் கிடையாது. உன் வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படி. ம்
உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார்.
ம்.
உன் பாதம்
உங்களுக்கு ஒன்று தெரியுமா? உங்க ஒவ்வொருத்தங்களுக்கும் ரெண்டு ரெண்டு தூதர்கள் உண்டு. யாருக்கு நம்பிக்கை இருக்கு? உங்களை விசேஷமாய் பாதுகாக்கக்கூடிய தூதர்கள் உண்டு. ஆனா அனுபவம் இல்லை. அவங்க கூட இருக்கிறாங்களா? இப்ப இல்லை.
ரட்சிக்கப்பட்டு பாருங்க, அந்த வழி நடத்துதல், அந்த ஜீவியம், அந்த தாங்குதல். அதான் சொல்றாரு, நான் உங்களை ஏந்துவேன், தாங்குவேன், தப்புவிப்பேன், சுமப்பேன். அதெல்லாம் எவ்வளவு அழகான வசனங்கள் தெரியுமா? ஒரு நெருக்கடி அப்படி நேரா வரக்கூடிய வண்டி எங்க போச்சுன்னு தெரியாது, நாங்க சேஃபா போனோம்னு சொல்லுவாங்க. அவருடைய பாதுகாவல் உள்ளங்கைக்குள்ள வச்சிருக்காரு.
பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் உன்னை தங்கள் கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள்.
ம் ம் ம்
சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நீ நடந்து பால சிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் மிதித்து போடுவாய்.
ம்
அவன் என்னிடத்தில் வாஞ்சையா இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன்.
ம்
என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன்.
ம்
அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளிச் செய்வேன்.
ம்.
ஆபத்தில் நானே அவனோடிருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன்.
ஒருவேளை ஒரு ஆபத்து தான் வருது, அவர் உங்களை விசேஷமா காப்பாத்துவாரு, கனமாய்ப்பார்.